ஹாய் நண்பர்களே, 45 வயசுக்கு அப்புறம் உங்க மன அமைதியை பாதுகாக்க இந்த 7 முக்கியமான விஷயங்களை கண்டிப்பா கடைபிடிக்கணும். வாங்க பார்க்கலாம். 1. சில விஷயங்களை அப்படியே விட்டுடுங்க. எல்லா சண்டைக்கும் உங்க சக்தியை வீணாக்காதீங்க. நியாயத்தை விட மன அமைதி தான் பெருசு. 2. உங்க ஆரோக்கியத்தை பத்திரமா பாத்துக்கோங்க. இன்னைக்கு நீங்க பண்ற சின்ன சின்ன நல்ல பழக்கங்கள் பின்னாடி வர்ற பெரிய வருத்தங்கள்ல இருந்து நம்மை காப்பாற்றும். 3. அமைதியான நண்பர்களுடன் பழகுங்க. சரியான நட்பு எரிச்சலா இல்லாம ஒரு ஓய்வு மாதிரி இருக்கணும். 4. மன்னிச்சிடுங்க, ஆனா நடந்ததை மறக்காதீங்க. அந்த பாடம்தான் உங்களுக்கு கிடைச்ச பரிசு. 5. கடனை தவிர்த்து விடுங்க. உண்மையான சுதந்திரம்ங்கிறது பொருட்களை வாங்குறதுல இல்ல, உங்க நேரத்தை நீங்களே வச்சுக்கிறது தான். 6. எப்பவும் ஆர்வமா இருங்க. புதுசா கத்துக்கிற மனசுக்கு வயசே ஆகாது. 7. சாதாரண விஷயங்களை ரசிங்க. ஒரு கப் காஃபி, ஒரு அமைதியான சாயங்காலம், இந்த சின்ன சின்ன அற்புதங்கள் தான் உங்க வாழ்க்கையில எல்லாத்தையும் கொண்டு வரும். இந்த 7 விஷயங்களை கடைபிடிச்சு பாருங்க. உங்க 45 வயசுக்கு அப்புறம் வாழ்க்கை ரொம்ப நிம்மதியா இருக்கும். இந்த விஷயம் பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல நிம்மதின்னு சொல்லுங்க.